2003 ஜூன் மாதம் மகரிஷியுடன் ஒரு ஆன்மீக அனுபவம். மனவளக்கலை அன்பர்களுக்கு வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் நிறைய நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். இது எப்ப இருந்து உருவாச்சு அப்படிங்கிறது நம்ம நிறைய பேருக்கு தெரியாது. அன்னைக்கு மாலை நேரம் மகரிஷி ரூம்ல எல்லாரும் உட்கார்ந்துருந்தோம். நிறைய பேராசிரியர்கள் இருந்தாங்க. பொதுவான விஷயங்கள் எல்லாம் மகரிஷி பேசிட்டு இருந்தாங்க. ஒரு பேராசிரியர் எழுந்து, சாமி, இந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கிற தாரக மந்திரத்தை நீங்க எந்த வருஷத்துலேருந்து சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. மகரிஷி கண்களை மூடி யோசிச்சாங்க. இந்த மந்திரம்பா 1964ன்னு நினைக்கிறேன், அந்த வருஷத்துலேருந்து நான் சொன்னேன். உடனே மறுபடியும் கேட்டாங்க, சாமி இது நீங்களா உருவாக்குனதா அல்லது யாராவது சொல்லி சொன்னீங்களா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புனாங்க. இல்லைப்பா, எனக்குள்ள அது உருவாச்சு, உள்ளுணர்வா கிடைச்சது, இன்னும் அதுக்கு மேலே அந்த சொற்கள் வந்து நல்லா இருக்குதுன்னு எனக்கு தோணுச்சு, அதனாலதான் நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதோட அந்த செய்தியை சொல்லிட்டு இன்னொரு சம்பவத்தை மகரிஷி அங்க நினைவு கூர்ந்தாங்க. மகரிஷி அந்த காலங்களில் கடலூர்ல போய் பயிற்சி நடத்தி இருக்கிறாங்க. அப்படி ஒரு நாள் கடலூர்ல போய் பயிற்சி நடத்திட்டு இருக்கிற பொழுது நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. ஒரு அன்பர் அங்க வந்திருக்கிறார், அந்த பயிற்சியில கலந்திருக்கிறார். அவரு அங்க லட்சணத்துல தேர்ந்த ஒருத்தர். அவர் மகரிஷினுடைய பயிற்சி நடத்தும் போது மகரிஷியவே கவனிச்சுட்டு இருந்திருக்கிறார். இப்ப பயிற்சி முடிஞ்ச பிறகு ஓய்வான நேரத்துல தனியா அவரை சந்திச்சிருக்கிறார் மகரிஷியை, அந்த அங்க லட்சணத்துல தேர்ந்த அன்பர். சாமி, நான் உங்களை கவனிச்சேன், ஒரு கையால நீங்க வாழ்த்திட்டு இருந்தீங்க, அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சேன், இப்ப ரெண்டு கையும் காமிங்கன்னு சொல்லி மகரிஷி கைகளை கேட்டிருக்கிறார். பாக்குறதுக்கு பார்த்துட்டு சொன்னாராமா, சாமி இனிமேல் நீங்க ரெண்டு கையிலையும் வாழ்த்துங்க. ஏன்பா எதுக்காக அப்படி சொல்ற அப்படின்னு மகரிஷி கேட்டாங்க. இல்ல, உங்க கையில ரெண்டு கையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ரேகைகள் நல்லா இருக்குது, அதாவது லக்ஷ்மி கடாட்சமா இருக்குது. உங்க ரெண்டு கையிலையும் வாழ்த்து வாங்குறவங்க செல்வத்துல உயர்ந்த நிலைக்கு வருவாங்க, இனிமே நீங்க ரெண்டு கையிலையும் வாழ்த்துங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அன்னைக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அன்னையிலிருந்து மகரிஷி ரெண்டு கையில வாழ்த்த ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த விஷயத்த மகரிஷி அன்னைக்கு நம்ம கிட்ட பதிவு செஞ்சாங்க, சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க, ஏன் இந்த ரெண்டு கையில நான் வாழ்த்துறேன் அப்படிங்கிறத. அதை சொல்லிட்டு தன்னுடைய ஊர்ல குடுவஞ்சேரியில ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்தினாங்க. அந்த காலங்கள்ல அந்த வழியில நிறைய பேர் போவாங்க, வியாபாரிகள் எல்லாம் போவாங்க. அப்படி போகும்போது மகரிஷிட்ட போய், சாமி ஒரு ரூபா கொடுங்க அப்படி கேட்பாங்களாமா. எதுக்குப்பா? இல்லை சாமி மாடு வாங்க போறேன், அதனால ஒரு ரூபா கொடுங்க. ஏப்பா நீ மாடு வாங்க போறதுக்கு என்கிட்ட ஏன் ஒரு ரூபா கேட்குற அப்படி கேட்டிருக்கிறாங்க. இல்லை சாமி, உங்ககிட்ட ஒரு ரூபா வாங்கிட்டு போயிட்டு அன்னைக்கு மாடு வாங்கினா அது ரொம்ப நல்ல ராசியா ஒரு அம்சமான மாடா இருக்குது, இது நாங்கள் நிறைய அனுபவத்துல பார்த்துட்டோம், அதனாலதான் ஒவ்வொரு வாட்டி வந்து உங்ககிட்ட ஒரு ரூபாய் கேட்குறோம். மகரிஷிக்கு ஒரே சந்தோஷம். அதனால என்னப்பா, எப்போ வேணா வாங்க, வாங்கிக்கோங்க. அதுக்காகவே 10 ரூபாயை மாற்றி ஒரு ஒரு ரூபாயை மாற்றி வச்சிருப்பாங்களாமா. இந்த அனுபவத்தெல்லாம் மகரிஷி அன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஆக உங்களுக்கு அது மகிழ்ச்சியா இருக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல விஷயத்த தெரிஞ்சிட்டோம், ஏன் ரெண்டு கையில மகரிஷி வாழ்த்துறாங்க அப்படிங்கிற விஷயத்த.
அதோடு இல்லாமல் ஒரு பாட்டு மகரிஷி அன்னைக்கு சொன்னாங்க. வாழ்க வாழ்க என் வாழ்க்கை துணைவர், வாழ்க வாழ்க என் குழந்தைகள் எல்லாம், வாழ்க வாழ்க என் உடன் பிறந்தோர்கள், வாழ்க வாழ்க என் நண்பர்கள் அனைவரும், வாழ்க வாழ்க என் தொழில்துறை அன்பர்கள், வாழ்க பகைவர்கள் வளமோடு திருந்தி, வாழ்க இவ்வுலகில் வாழ் மக்கள் எல்லாம், வாழ்க வாழ்க இவ்வையகம் வாழ்க, வாழ்க அறநெறி வாழ்க மெய்ஞானம், வாழ்க அறநெறி வாழ்க மெய்ஞானம். இந்த பாட்டை சொல்லி அன்றைக்கு மாலையில் அந்த நிகழ்ச்சியை மகரிஷி ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. உங்க எல்லோருக்கும் இந்த சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மகரிஷியோடு ஆன்மீக பயணம் தொடரும்.